ஆன்மீகம் அப்படிங்கிறது நம்ம வந்து நம்ம வாழ்க்கை முறையில அதை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு விஷயம். ஒரு பூ வந்து என்னைக்குமே பக்கத்துல ஒரு போர்டு எழுதி வச்சுக்கிறது, நான் ஒரு பூ அப்படின்னு. அது என்ன செய்யுது? மலர்ந்துட்டு அப்படியே நிற்கும் இல்லையா? அப்ப நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவை நம்ம அப்படி மலர செஞ்சுட்டோம்னா நம்மளை தனியா போய் இவர் ஆன்மீகவாதி இவர் ஆன்மீகவாதி இல்லைன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? அப்போ அந்த மாதிரி நம்மளுடைய கலாச்சாரம் திரும்ப திரும்ப நம்மளை என்ன சொல்லிட்டு இருக்கு, அந்த கடைசியா உள்ள இருக்கக்கூடிய அந்த கோர்னு சொல்லுவாங்க. ஒரு மரத்தை கட் பண்ணோம்னா அதுல வளைய வளையமா இருக்கும் இல்லையா? எத்தனையோ வருஷங்கள் கழிச்ச மரமா இருக்கிறதுனால சொல்லுவாங்க ஒரு 12 வருஷத்துக்கு ஒரு வளையம் வரும்னு. அப்ப அதுக்குள்ள ஒரு 10-15 வளையம் இருக்குதுன்னா அது எத்தனை வருஷமா இருக்கிற மரம்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி அது வளையம் வளையமா இருக்கிறது மாதிரி நம்மளுடைய உடம்பு 5 உடம்பு எப்படி இருக்குதுங்க, எப்படி வளையத்தன்மையில் இருக்கு. அதுல நடுவுல கோர தண்டா இருக்கிறது ஆனந்தமய கோஷம். அதை வெளியில் இருக்கக்கூடிய மரப்பட்டைக்கு கொண்டு வரணும். அதுதான் நம்ம கலாச்சாரத்துல எல்லாருமே முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. நம்மளுடைய கலாச்சாரம் என்ன சொல்லுதுன்னா, நம்மளுக்கு ஒரு ஆனந்தமய கோஷம்ங்கிற ஒரு இன்னர் கோர் ஒண்ணு இருக்கு. அந்த இன்னர் கோரை வந்து இதையெல்லாம் சேர்ந்து கவரப் பண்ணிருச்சு. இந்த கவரப் பண்ணதுனால அது வெளியில என்ன செய்ய தெரியல, அதுக்கு எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியல, உள்ள அடங்கி போச்சு. அப்ப அதை இந்த மேல இருக்கிற இந்த 4 கவசத்தையும் டிரான்ஸ்பேரண்ட் ஆக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, கண்ணாடி கூடுவ மாதிரி ஆக்கிட்டோம்னா உள்ள என்ன இருக்குதுன்னு நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அதுதான் நம்ம கலாச்சாரத்தோட நோக்கமா இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ இப்ப இந்த 5 உடல்கள் இருக்குது அப்படிங்கும் போது நம்ம பிரணவ பீடத்துல நம்ம இந்த 5 உடல்களுக்கு தேவையான கல்விகளை தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சாஸ்திர கல்விகள்லாம் இந்த 5 உடலுக்கு தான் கொடுக்குறோம், உங்களோட ஒரு உடலுக்கு மட்டும் கொடுக்கறது இல்லை. இப்ப நீங்க இங்க வந்து ஹத்தயோக பயிற்சிகள் செய்றீங்க அப்படின்னா, இது ஆசனங்கள்லாம் செய்றீங்கன்னா அதை வந்து நம்மளுடைய ஊன் உடலுக்காக கொடுக்குறோம். அதே மாதிரி பிராணக்கிரியா இதெல்லாம் செய்றீங்கன்னா அந்த பிராணக்கிரியா சார்ந்த விஷயங்கள்லாம் செய்யறதுடைய தன்மை பிராண உடலுக்காக நீங்க அதை செய்றீங்க அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இப்ப நீங்க இந்த சித்த சாஸ்திரம் இதெல்லாம் நீங்க செய்றீங்க பாருங்க, இதெல்லாம் வந்து மன உடலுக்காக செய்யக்கூடியது. மந்திர சாஸ்திரம் இதெல்லாமும் மன உடலுக்காக செய்யக்கூடியது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல அந்த விஞ்ஞானமய கோஷத்துக்காகத்தான் நீங்க வந்து இந்த கர்ம தந்திராங்கிற பயிற்சி, யந்திர சாஸ்திரங்கிற பயிற்சி, இதெல்லாம் எதுக்காக செய்றீங்க? இந்த விஞ்ஞானமய கோஷத்துக்காக செய்றீங்க. ஆனா இது எல்லாத்தையும் எதை வச்சு நம்ம ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம்? இந்த ஊனுடலை வச்சு ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அதனால நீங்க ஊனுடலுக்கான பயிற்சி இன்னைக்கு இல்ல, அதை வீட்டுல வச்சுட்டு இதை மட்டும் எடுத்துட்டு வாங்கன்னு உங்ககிட்ட நான் சொல்ல முடியாது. அதனால இது எல்லாத்தையும் சேர்த்து பார்சலா தான் நீங்க எல்லா இடத்துலையும் கொண்டு வர முடியும். அப்ப இந்த மாதிரி இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மன உடல்னு சொல்றோம் பாருங்க, இந்த பிசிக்கல் பாடி அப்படிங்கும் போது ஊனுடல்னு சொன்னோம். அதுக்கப்புறம் இந்த சக்தி உடல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பிராண உடலை பத்தி நம்ம சொன்னோம். இதெல்லாம் வெவ்வேறு சாஸ்திர வகுப்புகள்ல நம்ம நல்லா படிச்சுக்க முடியும். இப்போ ஊன் உடம்புன்னு எடுத்துக்கிட்டோம்னாலே இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பஞ்சபூதத்தினால இந்த உடம்பு ஆனாலும் இதுக்குள்ள போனோம்னா இந்த ஒவ்வொரு உடம்பும் பஞ்சபூதத்தினால திரும்ப திரும்ப உங்களுக்கு வந்து பகுப்பாயிட்டே போகும். பிசிக்கல் பாடி எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பிசிக்கல் பாடிக்குள்ள போனீங்கன்னா இந்த பிசிக்கல் பாடியை திருப்பி பஞ்சபூதம் என்ன பண்ணும், அதோடைய சப்பார்ட்டா பிரிச்சு விட்டுரும். உதாரணமா ஜீரண மண்டலம், நரம்பு மண்டலம், அதுக்கப்புறம் உடம்புல இருக்கக்கூடிய செயல்பாடு செய்யக்கூடிய மந்திரங்கள் மண்டலங்கள் மொத்தம் 5 இருக்கும் அதுக்குள்ள. அதே மாதிரி வந்து நீங்க பிராண உடலுக்குள்ள போனீங்கன்னா அந்த பிராண உடலையும் திருப்பி அதை 5ஆ பிரிச்சுட்டு உதானா அப்படிங்கிறது நெருப்பு தன்மையையும், அபானாங்கிறது மண் தன்மையையும், சமானாங்கிறது நீர் தன்மையையும், பிராணா வியானா அப்படின்னு 5 பூதங்களுக்கு ஏற்ற மாதிரி 5 தன்மையை உள்ள சப்பார்ட்டா பிரிச்சு இந்த மாதிரி ஒவ்வொன்றும் என்ன ஆகிட்டே போகுங்க, இன்னர் இன்னர் பார்ட்டா 5 5 பிரிச்சுக்கிட்டே போகும். அந்த 5 திருப்பி அதுக்குள்ளேயும் என்ன ஆகும், பிரிச்சுக்கிட்டே போகும். இதெல்லாமே 5 5ஆவே என்ன ஆகிட்டே இருக்கும். அப்படியே ஒரு சார்ட் மாதிரி போட்டீங்கன்னா அப்படியே விரிவடைஞ்சுக்கிட்டே 5 5 விரிவடைஞ்சுக்கிட்டே போகும். அதனால இது எல்லா சாஸ்திரத்துக்கும் இதுதான் அடிப்படையா இருக்கு. இந்த 5 உடல் வந்து 5 பூதங்கள்னால உருவாக்கப்படலைன்னா நம்ம என்ன வேணாலும் செய்ய முடியும். ஆனா நம்ம ஐந்து பூதங்களுடைய அடிப்படையில உருவாக்கப்பட்டிருக்கிறதுனால எதெல்லாம் 5 பூதங்களால உருவாக்கப்பட்டுச்சோ அதெல்லாம் நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், நம்மளை பாதிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய மலைகளும் செடிகளும் மரங்களும் நம்மளை பாதிக்குமானா நிச்சயம் பாதிக்கும். ஏன்னா அது பஞ்சபூதத்தினால ஆயிருக்குது, நம்மளும் அதே மெட்டீரியல் தானே. அப்ப கண்டிப்பா நம்மளுக்கு இம்பாக்ட் ஆகும். நம்ம இப்ப இந்த பூமியை விட்டு வெளியில போயிட்டோம்னா நம்மளுக்கு பாதிப்பு எதுவும் இருக்காதா அப்படின்னா அங்கேயும் என்ன இருக்குது, பஞ்சபூதங்கள் தான் இருக்குது. அதுவும் ஒரு மாதிரி ரியாக்ஷனை நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. அப்ப பஞ்சபூதங்கள் இல்லாத இடத்துல வசிச்சோம்னா மட்டும்தான் நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாம இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு இடம் இருக்குதா, ஒரு ஊர் இருக்குதா அப்படின்னா வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பஞ்சபூதங்கள்னால எப்படி இயக்கப்படுறோம்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன செய்ய முடியும், அதை நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பஞ்சபூதத்தினால எல்லாம் உருவாயிருக்குங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. பஞ்சபூதத்தினால 5 உடல்கள் நமக்கு இருக்குதுங்கிறதையும் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. இந்த பஞ்சபூதத்தினால உருவான அந்த 5 உடல்களும் மீண்டும் அந்த உள்ள வந்து இன்னர் லெவல்ல உப பிரிவுகளாக சப்பார்ட்டாகவும் அஞ்சஞ்சா என்ன ஆகிட்டே இருக்குது, பிரிஞ்சுக்கிட்டே இருக்குது அப்படிங்கறத நம்ம சொல்லலாம். நம்மளுக்கு 5 புலன் இருக்குதுன்னு பாருங்க. இந்த 5 புலன்கள் எதோட காரணமா இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா பிசிக்கல் பாடியில் இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு காது கேட்காதவர் இருப்பார். வயதானதுனாலயோ இல்ல ஏதாவது நோய் வந்தோ காது கேட்காம இருப்பாங்க இல்லையா? அவங்க கிட்ட போய் பாத்தீங்கன்னா காது இருக்கும், கேட்கும் திறன் தான் இருக்காது. கரெக்டுங்களா? அதே மாதிரி சில பேர் கண் இருக்கும், பார்க்கும் திறன் தான் இருக்காது. அதே மாதிரி நம்மளுக்கு மூக்கு இருக்கும், ஆனா சில பேருக்கு அந்த நறுமணம் உணர்ற தன்மை சுத்தமாவே இருக்காது. அதே மாதிரி தொடு உணர்வு. ஸோ நம்ம இந்த காட்டுல எருமைகளை எல்லாம் விரட்டுற மாதிரி வெடி போட்டாலும் நகராதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சில பேர் சாதாரணமா தூரத்துல இருந்து பார்த்தாலே யாரோ நம்மளை உத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றவங்களும் இருப்பாங்க. அப்ப அந்த சென்சிட்டிவிட்டியில வேரியேஷன் இருக்குது பாருங்க இல்லையா? அப்ப அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஐந்து புலன்கள்ங்கிறது வேற, அந்த புலன்களுடைய செயல்பாடுங்கிறது வேற. புலன் இருந்தா செயல்படணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கு இல்லையா? அப்ப ஊன் உடல்ல கண், காது, மூக்கு, வாய் இருக்குது. ஆனா கண்ணால் பார்க்கப்படுவது, காதால் கேட்கப்படுவது, நாசியால் நுகரப்படுவது, நாக்கால் சுவைக்கப்படுவது, தோலால் தொடப்படுவது, புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து நம்மளுடைய விஞ்ஞானமய கோஷத்துலதான் இருக்குது. இந்த விஞ்ஞானமய கோஷம்னு சொல்லக்கூடிய அறிவு உடல் இருக்கு இல்லைங்களா? இந்த அறிவு உடல் தான் டிசைட் பண்ணும், இவங்க எதை பார்க்கணும், எதை கேட்கணும், எதை வந்து உணரணும் அப்படின்னு. அப்ப ஐந்து புலன்கள் வந்து ஊன் உடம்புல இருக்குது. அந்த ஐந்து புலன்களோட செயல்கள் அறிவு உடல்ல இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப இதெல்லாம் சேர்ந்த ஐந்து உடல்களும் ஒண்ணு சேர்ந்துதான் வேலை செய்யும். நீங்க நான் விளக்கும் போது உங்களுக்கு நான் தனித்தனியா விளக்கி இருக்கிறேன். நீங்க நினைக்கிற மாதிரி இதெல்லாம் தனித்தனியா வேலை செய்ய போறது, இதெல்லாம் ஒன்றிணைஞ்சு வேலை செய்யும். இப்ப நீங்க வந்து ஒரு பொருளை பாக்குறீங்க அப்படின்னா, ஒரு ஒரு புறா ஒண்ணு உட்கார்ந்துருக்குது ஒரு இடத்துல, ஒரு பாறை மேல ஒரு புறா உட்கார்ந்துருக்கு. அதை நீங்க பாக்குறீங்க. பார்க்கும்போது உங்க கண்ணால பாக்குறீங்க, புரியுதுங்களா? அந்த கண்ணு பாக்குறதுக்கு தெளிவா பார்க்கணும், கலக்கம் இல்லாம அப்படி ஒரு மாதிரி கலங்களா தெரியாம கிளியரா பார்க்கணும். அப்படின்னா அதுக்கு நல்ல சக்தி வேணும். கொஞ்சம் தலை சுத்துற மாதிரி இருக்கிற நேரத்துல, சக்தியே இல்லாத நேரத்துல, சாப்பாடெல்லாம் சாப்பிடாத நேரத்துல அதை பாத்தீங்கன்னா எப்படி தெரியும்? அது புறாவா இல்ல வேற ஏதாவது தொப்பி யாராவது வச்சுட்டு போயிருக்கிறாங்களான்னு தெரியாது இல்லையா? அப்ப அது வந்து சக்தி இருந்தாதான் தெளிவான அந்த உறுப்பு வேலை செய்யும். அப்ப அந்த சக்தியாக அந்த உறுப்பு வேலை செய்யறதுக்கு சக்தி உடல் தேவைப்படுது. அப்ப நான் அதை பாக்குறேங்கிற தாட் உள்ள வரணும் இல்லையா? அந்த எண்ணம் உள்ள வர்றதுக்கு மன உடல் வந்து வேலை செய்யணும். சில பேர் பாத்தீங்கன்னா அப்படியே வெறிச்சு ஒரு விஷயத்தை பார்த்துக்கிட்டே இருப்பான். ஓ, அவன் நம்மளதான் பாக்குறான் போல் இருக்கு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பான்? அவன் எங்கேயோ இருப்பான் இல்லையா? அவன் கண்ணு நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கும். அவன் சக்தி ஃபுல்லா கண்ணை நல்லா விரிச்சு வச்சு நம்மளை வந்து கவனிக்கிற மாதிரி தெரியும். ஆனா அவனுடைய செயல்பாடெல்லாம் வேற எங்கேயோ இருக்கும். அப்ப அந்த மாதிரி மன உடல் வந்து எண்ணத்தை வந்து அதுல குவிக்கணும். அந்த குவிச்சதுக்கு அப்புறம் அந்த எண்ணம் உள்ள ஒரு இது ஒரு புறா அப்படிங்கிற எண்ணம் வந்து வரணும்னா ஏதோ ஒரு காலத்துல இதுக்கு முன்னாடி புறாவை பார்த்து அதை நீங்க அறிவுடல்ல பதிவு பண்ணி வச்சிருக்கணும், புரியுதுங்களா? அப்போ அந்த புறா எவ்வளவு அழகா இருக்குல்ல, ச்சே அப்படின்னு நீங்க ஒரு அதை சந்தோஷப்படணும்னா அந்த ஆன்ம உடல் அதுல இருந்து ஒரு துளி எடுத்து ஒரு தெளி தெளிக்கணும். அப்ப இந்த நாலு உடல் இந்த ப்ராசஸ் பண்ணிட்டு இப்படி வெளியில வந்துச்சுன்னா தான் அப்பாடா இந்த புறா எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது அப்படின்னு ஒரு எண்ணம் நமக்குள்ள வரும். இது எது இதுல ஏதாவது ஒண்ணு மிஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்போம், நம்மளுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. இந்த சிங்கரனைசேஷன் இல்லாம போச்சுன்னா, இந்த நாலு உடலுடைய சிங்கரனைசேஷன் இல்லாம போச்சுன்னா நம்ம நிறைய விஷயங்களை நம்ம லைஃப்ல என்ன ஆயிட்டே இருக்கும், மிஸ் ஆயிட்டே இருக்கும். அப்ப நம்ம விழிப்புணர்வு என்ன இருக்கணும், இந்த ஐந்து உடலையும் ஒருங்கிணைச்சு வேலை செய்யக்கூடிய தன்மைக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு சின்ன உதாரணம் சொல்லி அந்த ஐந்து உடலுடைய தன்மை எப்படிப்பட்டதுங்கிறத ஒரு சின்ன உதாரணமா சொல்லிடுறேன். நீங்க ஒரு வாகனம் வச்சிருக்கீங்க, காருன்னு எடுத்துக்கலாம். ஒரு கார்ல ஒரு டிரைவரை வேலைக்கு வச்சிருக்கிறீங்க. அந்த வண்டியில ஏறி உட்காருறீங்க. அந்த டிரைவர் உங்களை ஆபீஸுக்கு கூட்டு போறாரு. நீங்க ஒரு பெரிய கம்பெனியோட முதலாளின்னு வச்சுக்கலாம். அப்ப அப்படிதானே பண்ணுவாங்க இல்லையா? அப்ப அந்த வாகனம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா, அந்த காருங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஊனுடல், புரியுதுங்களா? அந்த கார்ல பெட்ரோல் போட்டிருப்பாங்க இல்ல, அந்த பெட்ரோல் தான் பிராண உடல். அந்த மன உடல்ங்கிறது தான் அந்த டிரைவர், புரியுதுங்களா? அந்த டிரைவருக்கு தெரியும் இல்லையா, எங்கிருந்து எங்க போகணும், எங்க போகணும், எங்க வரணும், வீட்டுல இருந்து கிளம்புனா ஆபீஸுக்கு எப்படி கூட்டிட்டு போகணும், இதென்ன ரூட்டு, அதெல்லாம் அதுதான் அந்த அறிவுடல். இந்த பேக் சீட்ல உட்காந்துருக்கிறார் பாருங்க, எதுவுமே செய்யாம, அவர் தான் ஆனந்தமய கோஷம்னு சொல்லக்கூடிய ஆன்மா. அப்ப அவர் உட்கார்ந்துருப்பார். இதுல வந்து திடீர்னு ஃபியூவல் இல்லைன்னு வச்சுக்கலாம், அதுல பெட்ரோல் இல்லை, தீர்ந்து போச்சு அப்படின்னா வண்டி நகராது இல்லைங்களா? இல்ல அதுல டயர்ல எல்லாம் வந்து சரியான காத்து இல்லை, அந்த டயர் எல்லாம் பஞ்சரா இருக்குன்னாலும் செயல்படாது. அப்ப வந்து ஊனுடல் செயல்படலைனாலும் கூட இந்த நாலு உடல் என்ன ஆகிடும், அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது. இதே அதுல வந்து ஃபியூவல்னு சொல்லக்கூடிய பிராண உடல்னு சொல்லக்கூடிய சக்தி இல்லைனாலும் காரை பொறுத்த வரைக்கும் அது எரிசக்தின்னு சொல்றோம். அதே மாதிரி டிரைவர் வந்து காலையிலேயே ஃபுல்லா எல்லாத்தையும் போட்டு வந்து உட்காந்துருக்கிறார். அவருக்கு ஸ்டீரிங் எங்க இருக்குது, கைப்பிடி எங்க இருக்குதுன்னே தெரியல. அப்படிங்கிற நிலைமையில வாங்க நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் அப்படியே தவழ்றாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம இவரை நம்பி எல்லாம் வண்டியில உட்கார முடியாதுன்னு. அப்போ மன உடல்ங்கிறது எப்பவுமே கொஞ்சம் ஸ்டெடியா இருக்கணும், ஷார்ப்பா இருக்கணும். அப்போதான் அவரை நம்பி நம்ம அவர் இந்த மாதிரியான நிலையில உட்கார்ந்து இருக்கணும்னு இல்லை. நேத்துக்கெல்லாம் வண்டி ஓட்டி ரொம்ப டயர்டா இருக்குங்கன்னு இப்படின்னு சொக்குனாருன்னு வச்சுக்கோங்க, அப்பவே நம்மளுக்கு திகிலாயிரும் இல்லையா? அப்ப அது மாதிரி அந்த மன உடல்ங்கிறது தெளிவா ஒரு கிளீனா நம்மளை பார்க்கும்போது நம்மளோட அது சுறுசுறுப்பா கவனமா இருக்கிற மாதிரி தெரிஞ்சாதான் நம்ம நம்பி பின்னாடி சீட்ல உட்கார முடியும். அதுக்கப்புறம் அவர் நான் இப்படி போலான்னு நினைச்சுக்கிட்டு வீட்டுல இருக்கிற பிரச்சனையில நான் வண்டி இப்படி திருப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, அவரை நம்பியும் போக முடியும். அப்ப வழியும் தெளிவும் இருக்கணும். அப்போ அதை வந்து அவர் பார்க்கறதுக்கும் ஸ்டெடியான ஆளா இருக்கணும். அவர் வந்து அந்த வண்டியை சரியா பராமரிச்சு சரியான முறையில செலுத்தக்கூடியவராகவும் இருக்கணும். அதுக்கு அந்த அறிவுடல் தேவை. ஏன்னா அந்த அறிவுங்கிற அனுபவம் இருந்தாதான் இது நான் டெய்லி போற ரூட்டு இப்படிதான் போகணும், அது இருக்கிற பிளஸ் மைனஸஸ் என்னன்னு அறிஞ்சு வச்சிருப்பார். அப்போ இதெல்லாம் சேர்ந்தா தான் அந்த ஜேர்னி நம்மளுக்கு எப்படி இருக்கும், பிளசண்டா இருக்கும். இதுல ஏதாவது ஒண்ணு முன்ன பின்ன இருந்தாலும் அந்த பயணம் வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி பதட்டத்தை கொண்டு வந்துடும். பெரும்பான்மையா இருக்கிறவங்க லைஃப் ஏன் பதட்டமா இருக்குதுன்னா, இந்த நாலு உடலும் ஒவ்வொரு டைரக்ஷன்ல கூடுதலாகவோ குறைவாகவோ சரியா இல்லாமலோ இருக்கிறதுனால அவங்க லைஃப் பதட்டமா இருக்கு. அதெல்லாம் பர்ஃபெக்டா ஃபிக்ஸ் பண்றவங்களா இருந்தாங்கன்னா அவங்க ஜேர்னி சந்தோஷமா இருக்கு. இதுதான் அதோட அடிப்படையான வித்தியாசம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த இன்பம்ங்கிறத தான் ஆனந்தம்னு சொல்றோம். அந்த கோடிக்கணக்கான ஆனந்தத்தினால் நிரப்பப்பட்ட உடலுக்கு தான் ஆன்மான்னு பேர். அந்த கோடிக்கணக்கான ஆனந்தம் நம்மளுக்கு என்னைக்காவது ஒரு நாள் அந்த கண்டெய்னர்ல இருந்து ஒழுகும் இல்லைங்களா, சின்ன ஹோல்ல, அதுல இருந்து ஏதாவது ஒரு சின்னதா ஒழுகி வெளியில வந்து லீக் ஆகி அறிவுடல்லையும் மன உடல்லையும் பிராண உடல்லையும் சிந்தி லைட்டா ஊன் உடல்ல சிந்தும் போதுதான் நம்மளுக்கு அது என்னவா இருக்குது, அடே அப்பா எவ்வளவு ஆனந்தமா இருக்குதுன்னு நம்ம வாய் விட்டு சொல்ல வேண்டிய விஷயமா இருக்கு. மொத்தத்தையும் அதை போய் பார்த்திருந்தோம்னா இந்த ஊன் உடம்பு எல்லாம் விட்டுட்டு அங்கேயே செட்டில் ஆகணும்னு தான் நமக்கு தோணும். அப்ப அந்த ஊன் உடம்பு அப்படிங்கிறதுல நம்ம கவனம் முழுசும் இருக்கிறதுனால நம்மளுக்கு இந்த நாலு உடல் இருக்கிறது தெரியறது இல்லை. இதே சில ஆழ்ந்த பயிற்சிகள் செய்யும் போது பிராண உடல் இருக்கிறது தெரிய ஆரம்பிக்கும். இன்னும் ஆழ்ந்த பயிற்சிகள் செய்யும் போது மன உடல் இருக்கிறது தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் ஆழ்ந்து போய் பார்க்கும்போது விஞ்ஞான உடல் இருக்கக்கூடியது தெரிய ஆரம்பிக்கும். ஆழ்ந்த பயிற்சிகளுக்கு போய் நம்ம ஆனந்தமய கோஷத்துக்கு போய் ரீச் ஆயிட்டோம்னா திரும்பி எல்லாம் வர முடியாது. புரியுங்க? ஏன் திரும்பி வர முடியாது அப்படின்னா யாராவது வருவாங்களா அப்படிங்கறதுதான் கேள்வி. <laughs> சோ ஆனந்த மயத்தை பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்க, இது எல்லாமே ஆனந்தத்தினால் நிரப்பப்பட்டிருக்குதுன்னு பார்த்துட்டோம்னா அப்புறம் வந்து எடுத்துக்கிறேங்கன்னா நம்ம கிளம்புவோம் இல்ல. அந்த தேனுக்குள்ள விழுந்த ஈ போல அது ஃபர்ஸ்ட் அது அப்படியே கொஞ்சமா நக்கி பார்க்கும். அதுக்கப்புறம் அதோடைய ரக்கை இது எல்லாமே தேனுக்குள்ள விழுந்து தேன்லயே அது என்ன ஆயிடும், டிசால்வ் ஆயிருமே தவிர அதை விட்டு நம்ம அப்புறம் வந்து இந்த தேனை குடிச்சுக்கலாம்னு எல்லாம் கிளம்பி போகாது. அது போல அந்த ஆனந்தமய கோஷம்ங்கிறத வரும் பொழுது நம்ம வந்து திரும்பி வரமாட்டோம்னா நீங்க நினைச்சுக்கிற மாதிரி இறந்து போயிடுவோம்னு எல்லாம் நினைச்சுக்க வேண்டாம். அந்த இன்பத்தை விட்டுட்டு அந்த கான்சியஸ்னஸ் திருப்பி ஊன் உடம்புக்கு வந்து நம்ம உடம்பை மேம்படுத்திக்கலாம், நம்மளுடைய சக்தியை மேம்படுத்திக்கலாம், நம்ம மனசு எப்படி வேலை செய்யுது, இப்படி எல்லாம் சிந்திச்சுட்டு பார்த்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் எல்லாம் கான்சியஸ் திருப்பி அங்க வராது. புரியுதுங்க? அந்த கான்சியஸ் எங்கேயே நின்றுகிட்டு இருக்கும், அந்த ஆனந்த மயத்திலேயே இயங்கிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு காரோடைய ஸ்பீடா மீட்டர் மாதிரி எடுத்துக்கோங்க. பைக்ல கார்ல எல்லாம் வச்சிருக்காங்க இல்லையா, 10 20 30 ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக போற மாதிரி அந்த நம்மளுடைய கவனம் விழிப்புணர்வுங்கிற அந்த கான்சியஸ்னஸ் உடைய நீடில் வந்து என்ன பண்ணும், ஃபர்ஸ்ட் ஊன் உடல்ல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பின்னாடி போய் ஹை ஸ்பீடுல போக ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த த்ரில் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் நீங்க 10ல எல்லாம் ஓட்டவே மாட்டீங்க. ஸோ அதுதான் அதோடைய அடிப்படை அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப நம்மளுடைய ஐந்து உடல்ல நம்ம கான்சியஸ்னஸ ஆன்மான்னு சொல்லக்கூடிய அந்த ஆனந்தமய கோஷத்துக்கு கொண்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்க. இப்போதைக்கு நம்மளோட பிசிக்கல் பாடி ஊன் உடம்பு ஃப்ரண்ட்ல இருக்குது. ஊன் உடம்பு தான் நம்மளை அடையாளப்படுத்திக்கிறோம். நம்மளால பிராண உடல்னோ நம்மளை வந்து மன உடல்னோ நம்மளை அறிவுடல்னோ நம்மளால நம்ம என்ன செஞ்சுக்க முடியாது, நம்மளை வந்து அடையாளப்படுத்திக்க முடியாது. இப்ப நம்ம கவனமெல்லாம் எதை நோக்கி இருக்குது? ஊனுடம்ப வந்து கவனப்படுத்தி இருக்கு. அப்ப அந்த ஊனுடம்பு நம்மளை கவனப்படுத்தி இருக்கிறதுனால நம்மளுடைய ஆன்மா பின்னால போயிடுச்சு, பேக்ரவுண்ட்ல இருக்கு, ஃபோர் கிரவுண்ட்ல வரல. அப்ப அந்த ஆன்மாவை ஃபோர் கிரவுண்ட்ல கொண்டு வந்துட்டு மிச்சம் இந்த நாளை பின்னாடி போட்டோம்னு வச்சுக்கோங்க, ஆன்மா இப்பொழுது முன்பாக இருக்குது இல்லையா? அது கான்சியஸ்னஸ்குள்ள வந்துருச்சு. அப்ப அந்த ஆன்மாவை முன்னாடி நிலை நிறுத்துறதுக்கு தான் அதை மிகைப்படுத்தி சொல்லக்கூடிய ஹைலைட்னு சொல்லுவாங்கல்ல, அதை மிகைப்படுத்துறது தான் ஆன்மீகம்னு அர்த்தம். இப்ப இந்த ஆன்மீகமா இருக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ரொம்ப சாஃப்டா பேசுறோம், ஒரு மாதிரியான டிஃப்ரெண்டான ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறோம், நீங்கெல்லாம் மனிதர்களே இல்லைன்னு சொல்றோம் அப்படின்னா ஆன்மீகமானா அது ஆன்மீகம் இல்லை. சோ அது ஆன்மீகம்னா என்னன்னா உங்களோட ஆன்மா ஃப்ரண்ட்ல இருக்கு. இப்ப ஆன்மா ஃப்ரண்ட்ல இருக்குதா பேக்ல இருக்குதான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? சரி, நம்ம ஏதோ ஒரு ஆன்மீக பயிற்சிகள்லாம் செஞ்சுட்டோம், செஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஆன்மா ஃப்ரண்ட்டுக்கு வந்துச்சா பேக் சீட்லயே தான் இன்னும் இருக்குதா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னா, இதை இப்ப நம்ம சொன்ன சாஸ்திர அறிவை வச்சுக்கிட்டே நீங்க அதை அனலைஸ் பண்ணிடலாம். ஆன்மாவுக்கு சாஸ்திர ரீதியா என்ன பேருங்க? ஆனந்தமய கோஷம். இப்போ உங்களுக்கு ஆனந்தம் ஃப்ரண்ட்ல இருக்குதா பேக்ல இருக்குதான்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும், வேலை முடிஞ்சுச்சு. உங்க லைஃப் வந்து ஆனந்தமாக நிறைக்கப்பட்டதா இருக்குதா, சோகத்தினால் நிறைக்கப்பட்டிருக்கு? எதை பார்த்தாலும் பிரச்சனையா தெரியுதா, எதை பார்த்தாலும் சந்தோஷமா இருக்குதா? அப்போ உங்களுடைய வாழ்க்கையில எல்லா நேரத்திலையும் உங்களால சந்தோஷமா இருக்க முடியுது. எப்பவுமே அந்த ஆனந்தத்தை கொஞ்சம் கூட குறைவில்லாம நீங்க வச்சிருக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்க ஆன்மீகமா இருக்கிறீங்கன்னு அர்த்தம், ஜாஸ்தியா இருக்கு. புரியுதுங்களா? அது இல்லாம சும்மா சாதாரணமா யாராவது வந்து எப்படி இருக்கீங்கன்னா இருக்கேன் என்னத்த போய் அப்படின்னு ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, சோ நீங்க ஆன்மீகமா இல்ல அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? சோ அப்ப இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, நான் வந்து நேத்துக்கு ஒரு தியானத்துல உட்காந்துருந்தேன். இந்த தியானத்துல உட்கார்ந்து இருக்கும்போது ஒரு பெரிய வால் நட்சத்திரம் எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா 3 மணி நேரம் 4 மணி நேரத்துக்கு மேல தியானத்துல இருந்ததுனால என்னுடைய அந்த தியான பலனால ஒரு வால் நட்சத்திரம் பச்சை கலர்ல தெரிஞ்சது. அது அப்படியே என்னுடைய வீட்டுக்கு மேல வந்து வெடிச்சு செதறிச்சு. அதுல இருந்து அப்படியே ஒரு எழுத்துக்களா என் மேல கொட்டுச்சு. அந்த எழுத்துக்கள் என்ன சொல்லுச்சு, இப்படி இப்படின்னு சொல்லி என்னுடைய தியானத்துல வந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லி ஒருத்தர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. இவர் பெரிய ஆன்மீகவாதியா இருப்பாரு அப்படின்னு நம்ம நீங்க நினைச்சீங்கன்னா தரமா நினைச்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா அதே நேரத்துல அவர் எப்படிங்க பச்சை கலர்ல வால் நட்சத்திரம் இருக்கும்னு சொன்னா என்ன பார்த்து என்னடா கேள்வி கேட்டேன்னாருன்னு வச்சுக்கோங்க. அவர் திரும்பி யாரை பார்த்து என்ன கேள்வி, 3 மணி நேரம் நீ தியானம் பண்ணிருக்கியா, தியானம் பத்தினா உனக்கு ஏதாவது தெரியுமா, அங்கிட்ட பத்தி எதை பத்தி கேட்க வந்துட்ட, ஃபர்ஸ்ட் உனக்கு ஆன்மீகமாவது என்னன்னு தெரியுமான்னு அவர் கேட்டாருன்னா என்ன அர்த்தம்? ஆண் வந்து இன்னும் மீகமாகலன்னு அர்த்தம்.
அந்த ஆன்மா இன்னும் ஃப்ரண்ட்ல வரலன்னு அர்த்தம் இல்லையா? சோ அப்ப இது எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, ஒருத்தரை நீங்க இப்படி இதை வச்சு ஜட்ஜ் பண்ணிடணுங்கிறக்காக சொல்ல வரல. அவர் ஆனந்தத்தை நம்மளை நோக்கி ஒரு அருவி மாதிரி கொட்டிக்கிட்டு இருக்கிறாரா, இல்ல நம்மளை நோக்கி அவர் இம்சையை கொட்டிக்கிட்டு இருக்கிறாரா அப்படின்னா, ஆனந்தத்தை நம்மளை நோக்கி ஸ்ப்ரெட் பண்ணிட்டே இருக்கிறாரு. அவர் கூட உட்கார்ந்து இருந்தாலே நேரம் போறது தெரியல, அவர் கூட பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கு, அவர் கூட கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குதுன்னா அவங்க என்னவா இருக்கிறாங்கன்னு அர்த்தம், ஆன்மீகமா இருக்கிறாங்க.